அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமையும் ஏகாதசியும் கூடி வரக்கூடிய நாள்ல நவம்பர் மாதத்தின் முதல் நாள். இந்த நாள்ல கல்லுப்பில் இதை மறைத்து வைத்தால் செல்வம் சேரும். எல்லா பொருளுக்குமே ஒரு விதமான சக்தி இருக்குங்க. நம்ம நினைக்கிறோம் சமையலறையில அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருளுக்கு என்ன சக்தி இருக்க போகுது, அது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நினைப்போம். ஆனா வெந்தயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பணத்தை ஈர்த்து கொடுக்கும். கடுகு கண் திருஷ்டியை போக்கி கொடுக்கும். மிளகு எதிரி தொல்லைய அறவே நீக்கும். கல்லுப்பு, கல்கண்டு இதெல்லாம் மகாலட்சுமி தாயாரின் வசியத்தை பெற்றி கொடுக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வரமிளகாய் கண் திருஷ்டி தோஷத்தை போக்கும். ஏவல் பில்லி சூனி இதை மாதிரி விஷயங்களை சரி பண்ணும். கிராம்பு பணவசியத்தை ஏற்படுத்தும். ஏலக்காய் பணவசியத்தை ஏற்படுத்தும். வசம்பு பணவசியத்தை ஏற்படுத்தும். சுக்கு வீண் விரய செலவுகளை குறைக்கும். துவரம்பருப்பு சொந்த வீடு யோகத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதங்கள் இருக்கு. இதை தான் வந்து தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு சொல்றோம். அதாவது மந்திரம் அல்லாத ஒரு வழிபாட்டு முறை, மந்திரம் பூஜை இதை மாதிரி இல்லாத ஒரு வழிபாட்டு முறை தான் தாந்திரீக முறைன்னு சொல்றோம். இந்த தாந்திரீக முறையை மாதத்தின் முதல் நாள் நாம செய்யும் போது கூடுதல் பலன் நமக்கு ரொம்ப கிடைக்கும். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய பொருள். கல்லுப்பும் இந்த எலுமிச்சம்பழம் மட்டும் பார்த்தீங்கன்னா பண விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், கெட்டதையும் நீக்கி கொடுக்கும், பணத்தையும் தங்க வைக்கும், விரய செலவையும் குறைக்கும். இதை மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படக்கூடிய அற்புதமான பொருள்னே சொல்லலாம். இந்த கல்லுப்புல மாதத்தின் முதல் நாள், அதாவது நவம்பர் மாதத்தின் முதல் நாள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப இந்த ஒரு பொருளை ஒரு சின்ன மூட்டையா கட்டி உள்ள வச்சிருங்க. அதன் பிறகு அதை மறுநாள் எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அது என்ன பொருள், எப்படி வைக்கணுங்கிறது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். மாதத்தின் முதல் நாள் உங்கள் முதல் செலவு அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்திற்காக இருக்கட்டும். ஒரு அன்பான வேண்டுகோள், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை மாதிரி கருங்காலி மாலை இப்ப இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டார்ஸோடைய கழுத்துலையுமே நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கருங்காலி மாலை நல்ல ஆற்றல்களை தன்னகத்தே ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்னே சொல்லலாம் இந்த கருங்காலி மாலை. இப்ப இந்த கருங்காலி மாலை நம்ம சேனல் சார்பாக ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். கருங்காலி மாலை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க கல்லுப்புல வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு. அதுவும் இந்த கொட்டைப்பாக்கை நீங்க நாட்டு மருந்து கடையில இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இதை மாதிரி முழுசா வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவுமே அந்த முழு கொட்டைப்பாக்குக்கு கூடுதல் வசிய சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாந்திரிகத்துல ரொம்ப முக்கியமான விஷயமே இந்த வசியம்தான்.
வசியம் அப்படின்னு ஒன்னே நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது பொன் பொருளை ஈர்த்து கொடுக்கக்கூடிய வசியம், அதை மாதிரி முகவசியம், ஜனவசியம், தனவசியம்னு நிறைய சொல்லலாம். இதையெல்லாம் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் இந்த கொட்டைப்பாக்கு. அதையும் முழுசா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கொட்டைப்பாக்கை வாங்கி ஒரு பச்சை அல்லது சிகப்பு அல்லது மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு அதை நீங்க கல்லுப்பு ஜாடிக்குள்ள வச்சிருங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிறதா இருந்தால் பயன்படுத்திக்கலாம். இல்லை பாக்கு போடுற பழக்கம் இருந்தால் பயன்படுத்திக்கலாம். இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க அதை நல்லா உடச்சி தூள் பண்ணி சாம்பிராணி பவுடரோட கலந்து வச்சு சாம்பிராணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தான். இதில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். கொட்டைப்பாக்கு வீட்டுக்கு பக்கத்தில் அஞ்சு ரூபா பாக்கெட்டில் கிடைச்சாலும் அதை கூட வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். எந்த நேரத்துலனாலும் வைக்கலாம். மாதவிளக்காய் இருந்தால் மட்டும் வைக்க வேண்டாம். மற்றபடி எல்லாருமே வந்து இதை செய்யலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகாபெரிவா அருளால நல்லதையே நடக்கட்டும்.